காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் 1. ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் மீண்டும் வழங்கப்படும், அது சிறுபான்மையினருக்கானது. ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்த இந்த ஸ்காலர்ஷிப்பை பாஜக அரசாங்கம் நிறுத்தியிருந்தது. இப்போது இந்தியா கூட்டணி மீண்டும் வழங்கும். மூன்றாவது, 2024ஆம் ஆண்டு வரை மாணவர்கள் நிலுவையில் வைத்திருக்கக்கூடிய கல்வி கடன் முழுமையாக ரத்து செய்யப்படும். அடுத்து, எந்தவித ஜாமீனும் இல்லாமல் 7.5 லட்சம் ரூபாய் வரை மாணவர்களுக்கு கல்வி கடன் வழங்கப்படும். புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்பட்டு, இப்ப இருக்கக்கூடிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்பட்டு ஒரு மிகச்சிறந்த கல்வி முறை மத்திய மாநில அரசுகள் இணைந்து அது உருவாக்கும் என்று சொல்லியிருக்காங்க. கல்வி நிலையங்களில் ரோஹித் வெமுலா சட்டம் இயற்றப்படும். ஜாதி மத பாகுபாடுகளை களைவதற்கு இந்த சட்டம் பயன்படும். அடுத்து, கட்டண கொள்ளையை தடுப்பதற்கு அதை நெறிமுறைப்படுத்த கமிஷன் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க.